This video sponsor by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமாக என்னென்ன பிராண்ட்ஸ் வேணாலும் நம்ம செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.
நம்ம வீட்டு மரத்தில் காய்ச்ச மாங்காவை பறித்து நம்ம வத்தலும் அடமாங்காயும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
எங்க வீட்டுல மாங்காய் காய்ச்சிருக்கு. எங்க வீட்டுல மாங்காய் காய்ச்சிருக்கு. நாங்க வந்து இத வத்த போட போறோம்.
வத்த போட போறோம்.
அதுக்காண்டி தான் நாங்க இவ்வளவு மா இவ்வளவு மாங்காவை உடைச்சு இருக்கோம். அங்க வரைக்கும் இருக்கும்.
இந்த மாங்காவெல்லாம் பொறுக்கி பொறுக்கி இந்த இந்த டப்பாவில போ இந்த இந்த அண்ணக்குடையில போடுவோம் ஃபர்ஸ்ட். இந்த மாங்காய்லாம் போ ஃபுல்லா ஆயிரும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா ஆனாலே எடுத்து இத போட வேண்டியதான்.
அக்கா டக்கு டக்குன்னு அள்ளி பார்த்துடலாமாக்கா? ஏன்னா
மெதுவா போட, கீழே போட்டீங்கன்னா நஞ்சும்.
ஓகேக்கா. என்ன என்ன அம்மா அம்மா என்னால எப்படி கொஞ்சம் எடுக்க முடியாம
இப்பயே அரை கூட வந்துட்டு ஃபுல் ஆயிட்டு. இப்ப நாங்க இது ஃபுல்லா அள்ளி போட்டுட்டு இதுல வந்துட்டு பாத்தீங்களா, எனக்கு ஒரு குட்டி மாங்காய் கிடைச்சிட்டு. இதை நாங்க விளையாட வச்சுக்குவோம். சூப்பரா இருக்கு இந்த குட்டி மாங்காய்.
யாரும் காசு கொடுப்பாங்க. காசு கொடு. இன்னும் கிட்ட கிட்ட முடிய போகுது நம்மளுக்கு. இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கு, நம்ம போட்டுட வேண்டியதுதான் எல்லாத்தையும். அக்கா அக்கா வலிக்குதுக்கா, எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கா அக்கா? வாரி இன்னும் கொஞ்சம் இருக்குது. நாங்க இன்னும் கொஞ்சம் பொறுக்கணும். நாங்க வந்து நாங்க பொறிக்க முடிச்சோம். இங்கதான் விளையாடுவாங்க சுத்தி.
இதான் எங்களோட கிச்சனு. இங்க வந்துட்டு சாமின்னு சொல்லிட்டு விளையாடுவோம் சும்மா அந்த மரத்தை வச்சு.
அங்க ஜமுனாக்கு அங்க வரும்போது இங்க விளையாண்டோம். அதுக்கப்புறம் இங்க நான் விளையாடுவேன்.
அந்த கட்டை கிட்ட கட்டை மாதிரி இருக்கும். அந்த கட்டையில கிருஷிகா உட்காருவா. இங்க வந்து நான் விளையாடுவேன். இங்க இதெல்லாம் வச்சுட்டு சூப்பரா விளையாடுவோம்.
இல்ல இப்படி இப்படி போட்டு நாங்க விளையாடுவோம். இப்படி போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இங்க வச்சுட்டு இங்க இல்ல என்ன பிடிக்குமா வச்சுட்டு காரம் வந்துட்டுனா இப்படி அழகா வந்துட்டுனா அப்படி வீட்டுல விளையாடுவோம். ஆமா
நீ காலைல கூட இங்க வீடு கட்டி விளையாண்டோம்.
ஓகே. இல்ல முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு மாங்காய்
இந்த மாங்காய்லாம் நான் ஃபுல்லா ஆயிடுச்சு, பக்கெட் ஃபுல்லா ஆயிடுச்சு.
ஆனா இவ்வளவு தான் பொறிக்கணும். இவ்வளவு மாங்காய் இருந்துச்சு.
ஆஹ் அந்த மரம் இன்னொரு மரம் இருக்கு, அது வாங்க போய் பறிச்சுட்டு வரலாம். அந்த பறிச்சுட்டு வந்து இந்த கொடையில போடலாம். இப்போ நம்ம ஃபுல்லா போயிட்டு அந்த மாமரத்துக்கிட்ட போயிருவோம்.
இப்ப நாங்க செப்பல் போடணும். செப்பல் போட போட
போட்டு போயிட்டு போறோம். இப்ப அவ்வளவுதான் வந்துட்டாச்சு மாங்காய் கிட்ட. இந்த மூணு மாங்காவையும் பறிச்சிடலாம். இப்ப பரவாயில்ல, ஒண்ணு மட்டும் பறிப்போம்.
ம் அது படிக்க முடியல.
இதை இப்படி உடைக்கணும்.
அடுத்தது எனக்கு ஐடியா கேட்டு ம் இப்படி வந்துருச்சு.
பறிச்சு தந்தா அம்மா என் கை
இது கொஞ்சம் குட்டியோண்டா இருக்கு. வேற எந்த மாங்காய் இருக்கு? போதும். மல்கோவா பழம், அதனால டேஸ்டியா இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்க வந்துட்டு இதை பழுக்க வச்சு ஜாலியா சாப்பிடுவோம். இப்ப இது போதும், வாங்க இப்ப போயிடலாம். வாங்க. இதெல்லாம் பழுக்க வச்சோம்னா இதெல்லாம் பழுக்க வச்சோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
என்ன
இப்போ வாங்க போயிடுவோம். வா கிருஷி போலாம்.
இரு, என் கையில சுருங்கிடு.
மொத்தம் அந்த மரத்துல இருந்து ஃபைவ் மேங்கோஸ் பறிச்சிருக்கோம். பார்த்து வா. மாங்காய் மல்கோவா மாங்காய் அவ்வளவுதான், வைக்கவே இடம் இல்ல.
நானே எங்கேயோ வச்சுக்கிட்டு கிடக்கேன்.
இப்ப ஃபுல்லா ஃபில் ஆயிட்டு ஒரு இடம் கூட இல்ல. இனிமே எங்க வாங்க ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் தூக்கிட்டு வைக்கலாம்.
எங்க
ஆனா நம்மளுக்கு தூக்குறதுக்கு ஸ்ட்ரென்த் இல்ல, அம்மா தூக்கிட்டு போவாங்க.
ஐயோ எங்க பண்ண
இந்த மாதிரி மாங்காவை கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு ஃபுல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
போதும், இதை கழுவிட்டு அப்புறமா மாங்காய் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிக்கலாம்.
ஓகே, இப்போ ஃபுல்லா மாங்காவை கழுவி கழுவி எடுத்து எடுத்து போடலாம். மாங்காய் எல்லாத்தையும் ஃபுல்லா போட்டுக்கலாம். இந்த மாங்காய் எல்லாமே இதுல வைக்கணும்.
ஆ ஏய் எல்லாத்தையும் போயிட்டேன். ஏய் ஏய் இந்த குட்டி மாம்பழத்தை வாங்க, அழகா இருக்கு. நான் குட்டி மாம்பழத்தை எடுத்துட்டேன். கொஞ்சம் ஆயிட்டு கிட்ட கிட்ட நெருங்க போற நம்மளுக்கும். ஆ எல்லாமே வந்துருச்சு. பத்து வச்சிரு.
மரத்தில் காய்ச்ச மாங்காய் எல்லாம் இது போல் கருப்பு கருப்பாக இருந்ததுனால இதை முதல் நாள் ஈவினிங்கே நாங்கள் பறித்து தண்ணியில் ஊற வச்சிட்டோம். மறுநாள் காலைல சுத்தமாக கழுவிட்டு வத்தல் செய்யலாம்.
இங்க இருக்க யாருமே இல்ல. நம்ம நல்லா வச்சுப்போம் அமுக்கி.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த மாங்காய் ஃபுல்லா தண்ணி ஊத்தியாச்சு. இந்த மாங்காய் பறிச்சு வந்துட்டு நம்ம உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டோம் டேஸ்டா இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த ஒரு மாங்காய் பறிக்கணும். மல்கோவா மாங்காயத்தை
நம்ம நம்ம வந்து இந்த மாங்காவை நம்ம உப்பு மிளகா எல்லாத்தையும் போட்டு அடிச்சு சாப்பிட போனோம்.
டேஸ்டா இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்காத மல்கோவா மாம்பழத்துல வேற செய்யணும்.
டேஸ்டியா இருக்கும்.
எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டியா அல்டிமேட்டுக்கா.
அல்டிமேட்டா இருக்கும்.
அது சொல்ல தெரியல. சரி இப்போ வாங்க, இதுல நம்ம உப்பு மிளகாலாம் போட்டு சாப்பிட்றோம், டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம மாங்காய் வெட்டியாச்சு. இப்போ உப்பு மிளகா போட்டு சாப்பிட்றலாம்.
அவ்வளோதான், பாய்.
ம் மாங்காய் சூப்பரா இருக்கும்.
இந்த மாங்காவெல்லாம் ரெண்டு பேட்சாக பிரித்து ஒரு பாதியாக அரிஞ்சாச்சு. இது மாதிரிக்கு நல்லா நம்ம பெரிய பெரிய பீஸாக அரிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு குண்டானில் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பேட்சாக பிரிச்சாச்சு. ஒரு பேட்சை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துட்டு மறுபடியும் மிச்சம் இருக்கிறத அரிஞ்சு வேக வச்சுக்கலாம்.
கழுவி அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அவிக்க போறோம்.
இப்போ இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அஞ்சு கைப்பிடி உப்பு சேர்த்துருக்கேன். மாங்காய் சைஸை பொறுத்து ஒரு பத்து மாங்காவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு அந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த விறகு அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்சும் நம்ம அரிஞ்சு வச்சாச்சு. கழுவிட்டு இதையும் அப்புறம் வச்சுக்கலாம். இந்த மாங்காய் ரொம்பவும் வெந்துடக்கூடாது. அரை வேக்காடு வெந்தா போதும். அதை விட நான் கொஞ்சம் கூட கூட வெந்திருக்கலாம். ரொம்ப வெந்துட்டுனா குழஞ்சு போயிடும். மாங்காய் இப்போ அரை வேக்காடுக்கு மேலே வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காய வச்சுக்கலாம்.
நம்மளுக்கு அமுக்கும் போது இந்த அளவுக்கு வெந்திருந்தா போதும், இல்லைன்னா குழஞ்சு போயிடும். இப்போ இது மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடை மாங்காவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாங்காவை இது போல ரெண்டு பக்கமும் அரிஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு உள்ளார வந்து கல் உப்பு வச்சு நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். இது ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த பாத்திரத்தில் ஊறணும். மறுநாள் தான் இதை காய வைக்கணும். ஒரு பத்து நாள் காய வச்சோம்னா அடை மாங்காய் ரெடி ஆகிடும். ரெண்டு தடவை வேக வச்சு எடுத்த மாங்காவை எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒரு துணி விரித்து காய வச்சாச்சு. இப்போ இது ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. அடமாங்காவும் ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு டூ டேஸ் காஞ்சிச்சுன்னா இந்த மாங்காய் வத்தல் ரெடி ஆகிடும். அடமாங்காவும் ரெடி ஆகிடும். இது காஞ்சதுக்கு அப்புறம் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிடும். இவ்வளோ தான் நம்ம அதிகமாக செஞ்சோம், ஆனால் இவ்வளோ தான் இருக்குது. ஒன் இயர் வரைக்கும் இந்த மாங்காய் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.